Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ, என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன். எப்படி இந்த புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கையை நடைமுறையில் வாழ்வது எப்படி, அது how is it practical and how can it be lived practically day by day? ஒவ்வொரு நாளும் எப்படி அந்த வாழ்க்கையை நாம் வாழ முடியும்? இதில் முதலாவது காரியம் என்னென்னா, ஃபீலிங்ஸை எதிர்பார்க்கக்கூடாது, உணர்ச்சிகளை எதிர்பார்க்கக்கூடாது. எனக்கு ஆசையாக இருக்குது, அவங்க இஷ்டமாக இருக்குது, எனக்கு பிடிச்சிருக்குது அப்படின்ற ஃபீலிங் எதிர்பார்க்காம, இதுதான் சரி, இப்படி தான் செய்ய சொல்லியிருக்குது, கர்த்தர் இப்படி தான் செய்ய சொல்கிறார், அதனால் நான் இப்படி செய்ய போகிறேன் அப்படிங்கிறது தான் முதல் ஸ்டெப்பு. ஃபீலிங்ஸை எதிர்பார்த்தீங்கன்னா நடக்கவே நடக்காது. சிவந்த சமுத்திரத்தை கடக்கும் போதும் மோசே அங்கே நின்று அழுகிறார் கடவுளுக்கு முன்னால். கடவுள் அப்படியே கேட்குறார், ஏன் நீ அழுகிற, உன் கையை நீட்டுன்றாரு. அவன் கேட்டிருக்கலாம், என்ன கையை நீட்டினா கடலுக்கு என்னங்க ஆக போகுது, கையை நீட்டினா கடல் என்ன கேட்குமா, என்ன என் கையை பார்க்க போதா என்ன? யாராவது கையை நீட்டி கடலை பொழந்திருக்கான்னு எங்கேயாவது இருக்குதா? ஏதாவது சரித்திரத்தில் எழுதியிருக்குதா? கிடையாது. இதுக்கு முன்னே எதுவும் நடந்ததில்லை, பார்த்ததில்லை, கேட்டதில்லை, ஒன்றும் கிடையாது. இருந்தாலும் அவன் கையை நீட்டுறான் பாருங்க. நீட்டினா ஒரு காற்று அடிக்க பண்ணி இந்த தண்ணியை ரெண்டாக பழக்க வைக்கிறார். ரா முழுக்கும் அப்படி நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா தரை வெட்டாந்தர மாதிரி ஆயிடுச்சு. கர்த்தர் சொல்கிறாருன்னு சரி, அவர் ஃபீலிங்கை வெயிட் பண்ணல, தன்னுடைய அறிவை சார்ந்து அவன் காரியங்களை செய்யலை, ஃபீலிங்கை எதிர்பார்க்கல, இது சரியா இல்லையா நாலு பேர்கிட்ட கேட்கல. அவிஸ்வாசம் என்ன பண்ணுது, ஃபீலிங் எல்லாம் கூப்பிட்டு ஒரு கமிட்டி மீட்டிங் வச்சிரும். அவிஸ்வாசத்துக்கு தான் வேலை. இது செய்யலாமா வேணாமா, நீங்கள்லாம் என்ன சொல்கிறீங்க, ஃபீலிங்ஸ் எல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால் ஃபீலிங் என்ன சொல்லணும், ஐயோ நான் அப்படி பார்த்ததே கிடையாது, இது மாதிரி கையெல்லாம் நீட்டின்னு இருந்தால் கை போயிடும், அப்புறம் ஐயோ கடலுக்கு முன்னால் போய் கையை கடலுக்கிட்ட விளையாடக்கூடாது, வெறும் கையை நீட்டினா கடல் பழக்கமா, இது என்ன கதையாக இருக்குதே, இதுதான் ஃபீலிங் சொல்லும். அதனால தான் ஃபீலிங்கை பார்க்காம என்ன சொல்ற, கடவுளுடைய வார்த்தையை நம்பி அவன் கையை நீட்டுறான். கையை நீட்டினா பிளக்குது, ஒரு பெரிய மிரக்கல் அவங்க அனுபவிக்கிறாங்க. இப்படி தான் அந்த விசுவாச வாழ்க்கைங்கிறது, இப்படி தான் அந்த புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கை. வேத வசனம் இன்னொரு விதத்தில் இதை போதிக்கிறது. அதுதான் இப்போ மெயினாக சொல்ல போகிறேன் இந்த காரியத்தை. அதாவது எந்த காரியத்தை, ஃபீலிங்ஸை பார்க்காம கடவுள் சொல்கிறாரு அதனால் நான் செய்ய போகிறேன். அப்படி தான் இந்த அன்பின் வாழ்க்கையை நாம் வாழ முடியும், இந்த புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கையை வாழ முடியும். புதிய உடன்படிக்கையை நம்ம விசுவாசிக்கிறோம். புதிய உடன்படிக்கைன்னு சொன்னால் கல்வாரி சிலுவையில் ரத்தம் சிந்தி நம்ம மீட்டு கொண்டு ரத்தத்தினால் கழுவி தேவனோடு கூட ஒரு இணைப்பை ஏற்படுத்தி விட்டார் இயேசு. இந்த புதிய உடன்படிக்கை என்ன பண்ணிடுச்சு, நம்ம கொண்டாந்து தேவனோடு கூட இணைத்து விட்டது. இயேசு தலையாகவும் நாம் சரீரமாகவும் இருக்கிறோம்.
இப்போ அவரால் முடிகிறதெல்லாம் என்னால் முடியும். இந்த இணைப்பு ஏற்பட்டு விட்டது. இப்போ இந்த இணைப்பை நான் விசுவாசிக்கிறேன், இதை நம்புகிறேன். அதனால் இப்போ என்னுடைய வாழ்க்கை வித்தியாசமானதாக இருக்கிறது. முன்ன வாழ்ந்த போல வாழ போகிறதில்லை. இப்போ இயேசு எப்படி வாழ்கிறாரோ அது போலவே நான் அதை வாழப்போகிறேன். எப்படி அது வாழ முடியும்? ஏன்னா அவர் தான் வாழ்கிறார், நான் வாழலை. இப்போ இயேசுவை போல் எப்படி நான் வாழ முடியும்? ஏன் என்று சொன்னால் நான் வாழலை, இப்போ எனக்குள் இருந்து கொண்டு யார் வாழ்கிறது? அவர்தான் வாழுகிறார். அப்போ வந்து வேதவசனம் இன்னொரு விதத்தில் இதை போதிக்கிறது. எப்படி போதிக்குதுன்னா, இதை எப்படி செய்யணுமா? நான் சொன்ன ஃபீலிங்ஸை பார்க்காம சொல்கிறாருன்னு செய்யணும், அவ்வளோதான் சொன்னேன் இல்லையா? இது எப்படி சொல்லுது வேதம்? பல இடங்களில் புதிய ஏற்பாட்டில் நான் காண்பிக்கிறேன் வசனங்களை. அங்கே எப்படி சொல்லியிருக்குன்னா, it's like putting on some clothes, ஒரு கோட்டை போடுற மாதிரி. இந்த கோட்டை எடுத்து போட்டுக்கோன்னு சொல்கிற மாதிரி அது மாதிரி சொல்லுது. இயேசுவை, கிறிஸ்து இயேசுவை தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்குது. உடுத்தி கொள்ளுங்கள், சிம்பிள் லாங்குவேஜில் சொல்ல போகிறோம். தரித்து கொள்ளுங்கள்னா உடுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ பாருங்க, நான் வந்து ஒவ்வொரு நாளும் தெரிந்தெடுத்து கிறிஸ்து இயேசுவை நான் உடுத்தி கொள்ள வேண்டும், நான் போட்டுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு காலைல எந்திரிச்சு என்ன உடுத்துறேன்னு நான் தீர்மானம் பண்ணி உடுத்திட்டு வந்தேன். காலைல எந்திரிச்ச எந்திரிச்ச உடனே திடீர்னு பார்த்தா அந்த சூட்டு என் மேலே வந்து உட்காந்துக்கல. ஆ, இந்த சூட்டா, கர்த்தர் இந்த சூட்டை எனக்கு போட்டு விட்டார் இன்னைக்கு அப்படின்னு நினைக்கல நான். நான் எந்திரிச்சு நான் போய் தேடினேன் கிளாஸெட்டில் எந்த சூட்டை போடலான்னு. தேடி இதை போடலாமா அதை போடலாமான்னு ஒரு நாலு இதை பார்த்து, அப்புறம் இதை போடலான்னு இதை எடுத்து இதை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி கரெக்டாக போட்டு வரேன். நான் தீர்மானம் பண்ணி நான் எடுத்து நான் செலக்ட் பண்ணி எடுத்தது இது. அதான் வந்து என் தலை மேலே ஒன்றும் ஏறிக்காது, என் உடம்பு மேலே ஏறிக்க செய்யாது. அதுபோல் நான் என்ன பண்ணணுமா, ஒவ்வொரு நாளும் கிறிஸ்துவை தரித்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இது தரித்து கொள்றதுன்ன உடனே போட்டுக்கொள்ளுங்கள் உடுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே ஏதோ ஒரு வேஷம் கட்டுற மாதிரி சிலர் நினச்சிக்கிறாங்க, ஹிப்பாக்ரட்டிக்கல் மாதிரி. நம்ம என்னவோ அப்படிதாங்க இருக்கணும், நம்ம எதையோ ஒன்று போட்டுக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க சிலர்லாம். ஹிப்பாக்ரஸிங்கிறது வேறு. ஹிப்பாக்ரஸினா என்னென்னா மாய்மாலம் இல்லையா? அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதில் என்ன பண்ணுறோம், இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல்னு சொல்லியிருக்கு பாருங்க. அப்போ என்ன சொல்லுது விசுவாசிகளுக்கு? இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமன்னா இந்த உலகம் போல நீ வேஷம் போடாதேன்னு அர்த்தம். வேஷம் போடாதேன்னா என்ன? நீ உலகத்தான் இல்லை, நீ உலகத்தில் பிறந்தவன் இல்லை, நீ வந்து தேவனால் பிறந்தவன். அப்ப நீ ஏன் அந்த வேஷம் போடுற? பாருங்க, நாடகத்தில் சினிமாவில் நடிக்கிறவங்க வேஷம் போடுறாங்க. அந்த வேஷத்துக்கு பின்னால் இருக்கிற ஆள் வந்து இந்த ஆள் இல்லை, இந்த வேஷத்தில் நீங்கள் பார்க்குற ஆள் வில்லனா வேஷம் போட்டிருக்காரு ஒருத்தர். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஆளாக இருப்பார்.
வில்லனா வேஷம் போட்டு ஆ ஊன்னு கர்ச்சித்துக்கிட்டு கத்தியும் துப்பாக்கியும் கையில் வச்சுட்டு மிரட்டிகிட்டு இருப்பார். கடைசியில் ஆளை பழகி பார்த்தீங்கன்னா அவரை மாதிரி மென்மையான ஆள் யாரும் ரொம்ப சாஃப்டாக இருப்பார். கடைசியில் பார்த்தா அது என்னது? அது வேஷம். இது வந்து என்ன? ரியாலிட்டி. அப்போ வேதம் என்ன சொல்லுது? நீ ஏன் வேஷம் போடுற? ஒரு ரியாலிட்டி இது கிடையாது. நீ வந்து கிறிஸ்தவன், நீ தேவனுடைய பிள்ளை, நீ கிறிஸ்து உனக்குள் ஜீவிக்கிறாரு, நீ அல்ல கிறிஸ்துவே உனக்குள் ஜீவிக்கிறார். அப்ப நீ ஏன் அந்த வேஷம் போடுற? உலகத்தார் மாதிரி நீ ஏன் நடந்துக்கிறன்றார். நம்ம உலகத்தார் மாதிரி நடந்து கொள்ளும் போது நம்முடைய பேச்சில், எண்ணங்களில், செய்கையில் உலகத்தார் மாதிரி இருக்கும்போது we are actually putting on something that is not us. நம்ம நமக்கு ஒத்து வராத ஒன்றை தூக்கி நம்ம என்ன பண்ணிக்கிறோம்? போட்டு வேஷம் கட்டிக்கிறோம் அப்படின்னு வேதம் சொல்லுது. நிறைய பேர் ஆப்போசிட்டாக நினைக்கிறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இப்படி வாழ்ந்தா நான் வேஷம் போடுறதா நினைப்பாங்க. இது வேஷம் இல்லைங்க, இதுதான் ரியாலிட்டி. சுத்தமாக வாழ்கிறது தான் ரியாலிட்டி, பரிசுத்தமாக வாழ்கிறது தான் ரியாலிட்டி. நான் இப்போ வாழ்கிறது தான் ரியாலிட்டி. நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், இப்படி பேசணும், இப்படி நடந்துக்கணும், இப்படி செய்யணும், இதுதான் ரியாலிட்டி. இதுதான் நான். முன்ன நான் வாழ்ந்தேனே அதுபோல் இப்போ வாழ்ந்தேன்னா அது வேஷம் கட்டுறதா ஆயிடும். ஏன்னா இப்போ நான் அப்படி இல்லை. அந்த பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டு விட்டான். இப்போ நான் வேற ஆள். நான் ஏன் அந்த ஆள் மாதிரி இருக்கணும்? ஏன் அந்த ஆள் மாதிரி பேசணும்? ஏன் அந்த ஆள் மாதிரி எண்ணணும்? ஏன் அந்த ஆள் மாதிரி செய்யணும்? நான் இப்போ அந்த ஆள் இல்லையே, சிலுவையில் அறையப்பட்டாச்சே. இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். ஸோ ஹிப்பாக்ரஸி is different. ஹிப்பாக்ரஸின்றது வேற. புட்டான் தரித்து கொள்ளுகிறதுனா என்ன? எனக்கு ஏற்ற நடக்க என்னவோ, நான் கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறேன்றதை வெளிப்படுத்துகிற நடக்க என்னவோ அதை நான் தரித்து கொள்வது தான், அதை நான் போட்டுக்கொள்வது தான் சரி. அப்பேற்பட்ட நடக்கையை நான் பின்பற்றுவது தான் சரி. அப்படி நடந்து கொள்வது தான் சரி. வேதத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அப்படி தான் ஒரு இந்த தரித்து கொள்றதை பற்றி சொல்லியிருக்குது. வஸ்திரம் தரித்து கொள்றதை பற்றிலாம், அதாவது நீதியின் வஸ்திரம் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் நீதிமான்களாக இருக்கிறீங்க, அப்படி நடந்துக்குங்கன்னு அர்த்தம். துதியின் வஸ்திரம், கார்மெண்ட் ஆஃப் ப்ரைஸ்ன்னு வருது இல்லையா? அது என்னது? இது நீங்கள் இருளில் அந்தகாரத்திலிருந்து ஒளியின் ராஜ்யத்துக்கு வரவழைக்கப்பட்டிருக்கீங்க. என்னதுக்கு? அவருடைய துதியை, புகழ்ச்சியை அறிவிக்கும்படியாக, அவருடைய புகழுக்காக வாழும்படியாக. அப்போ அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழுங்க, அப்படிப்பட்ட நடக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள்னு அர்த்தம். அப்போ கார்மெண்ட்ஸ் அல்லது உடுத்தி கொள்வது அல்லது போட்டுக்கொள்வது, தரித்து கொள்வதுனாலே அந்த அர்த்தத்தில் தான் வேதவசனம் சொல்லுகிறது. அப்போ நம்ம எதை போடுறோம்? நமக்கு எந்த துணி கரெக்டாக பத்துதோ, எது நமக்கு கரெக்டாக இருக்குதோ அதை தான் போடுறோம்.
முன்ன ஒரு மாதிரி இருந்தோம், ஏன்னா அப்போ நம்ம ஆளே வேற மாதிரி இருந்தோம், அப்போ வேற மாதிரி போட்டுட்டு இருந்தோம். இப்போ கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறோம், தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்போ வேற மாதிரி நம்ம வேற மாதிரி நடக்கையை நாம் உடுத்தி கொள்ளுகிறோம் இல்லையா? பாருங்க, யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான். சிறைச்சாலையில் என்னென்னா, போன உடனே முதல்ல உங்கள் பேண்ட்டு சட்டெல்லாம் கழட்டி அவங்க ஒரு கொடு இது கொடுப்பாங்க துணி, அதுதான் போட்டுக்கணும். நீ யாராக இருந்தாலும் சரி, இல்லைங்க நான் டை கட்டின்னு தான் இருப்பேன், ஜெயில் உள்ள டை கட்டி இருக்க முடியாது, அதெல்லாம் விட மாட்டாங்க. அங்கே எல்லாருக்கும் ஒரே சட்டை தான், எல்லாம் ஒரே மாதிரி சட்டையை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கணும். ஜெயிலை விட்டு வெளியே வந்தான் பாருங்க யோசேப்பு, பிரைம் மினிஸ்டர் ஆகிட்டான். எகிப்தின் அதிபதி அந்த பார்வோனுக்கு அடுத்த ஆள் ஆயிட்டான். இப்போ ஜெயில் சட்டையை போட்டுட்டு இருந்தா பொருந்துமா? பொருந்தாது, அது வேஷம் கட்டின மாதிரி இருக்கும். இவன் ஜெயில் சட்டையை போட்டுக்கிட்டு அங்கே பிரைம் மினிஸ்டர் சேரில் உட்காந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருந்தானே, ஏன்பா இந்த வேஷம் கட்டுறேன்பாங்க இல்லையா? ஏன்னா இப்போ அது வேஷமாச்சு. முன்ன அது சரியா இருந்தது, இப்போ வந்து இவனுடைய நிலை மாறிட்டதுனால இப்போ அது வந்து ஒரு வேஷம் மாதிரி ஆயிடுச்சு, வேஷம் கட்டுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சட்டை போடுறது அந்த நேரத்தில் பொருந்தது, இப்போ பொருந்தலை இல்லைங்களா? பாருங்க, ஒரு எழுபது எழுபது வயசு பாட்டி பதினாறு வயசு பொண்ணு போடுற சட்டையை போட்டால் என்ன ஆகுறது? பதினாறு வயசுல அந்த பாட்டி போட்டிருந்தா சரி, நான் பதினாறு வயசுல இதை தான் போட்டேன், இப்போ நான் போட்டு பார்க்குறேன் அப்படின்னா அது பத்தவும் செய்யாது. அதுவும் இல்லாமல் அதை யாரும் தாங்கி கொள்ளவும் முடியாது. ஏன்னா அப்போ வயசு வேற, தோற்றம் வேற, வெயிட்டு வேற, எல்லாம் வேறங்க, கதை வேற. அப்போ அப்போ அது பொருந்தது, இப்போ பொருந்துமா அது? இப்போ இந்த வயசுக்கு பாட்டின்னு ஒரு ஸ்டேட்டஸ் வந்த பிறகு இது பொருந்துமா? அது பொருந்தவே செய்யாது. கவனிக்கிறீங்களா? இப்போ எல்லாம் கவனிக்கிறீங்க நல்லா. எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னால் கவனிப்பாங்க எல்லாம். அப்போ பாருங்க, யோசேப்பு பிரதம மந்திரி ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடுப்பு. ஏன்னா இப்போ ஒரு ஸ்தானம், ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கு, அவனுக்கு ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு மரியாதை, ஒரு அந்தஸ்து அவனுக்கு இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஒரு உடையை உடுத்த வேண்டியதாக இருக்குது. அப்படிதான் கிறிஸ்தவ வாழ்க்கையும். முன்ன நான் பாவியாக இருந்தபோது வேற விதமாக நடந்து கொண்டேன், அதை உடுத்திக்கிட்டு இருந்தேன், அந்த நடக்கையை, அந்த பிஹேவியரை எனக்கு அங்கி மாதிரி போட்டுட்டு இருந்தேன் நான். அதுதான் என்னுடைய பிஹேவியராக இருந்தது. அப்போ ஓகே, ஏன்னா அப்படி தான் இருந்தேன் நான், ஆகவே அப்படி தான் நடந்துக்கிட்டேன். இப்போ நான் அப்படி இல்லையே, நான் அப்படி ஏன் நடந்துக்கணும்? ஹலோ, நான் அப்படி இல்லாதனால, நான் இப்போ புது சிருஷ்டியாக இருக்கிறதுனால, நான் இப்போ மாற்றப்பட்டு விட்டதுனால, சிலுவையில் அறையப்பட்டதுனால, இப்போ நான் அல்ல கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறாருங்கிறதுனால நான் அப்படி இல்லையே. அப்படி இல்லாத போது நான் ஏன் இப்படி நடந்து கொள்ள வேணும்? அப்படி இல்லாதனால அப்படியே நடந்துக்கணும் நான். வழங்குதா? எத்தனை பேர் வழங்குது? மண்டை உருட்டுறீங்களா எல்லாம் போட்டு? என்ன சொன்னார்?
நான் முன்ன அப்படி இருந்தேன், அப்படி நடந்துக்கிட்டேன் மோசமா. இப்போ அப்படி இல்லை, ஏன் அப்படி நடந்துக்கணும்? அப்படி இருக்கும்போது அப்படி நடந்துக்கிட்டா ஓகே, அப்படி இல்லாத போது அப்படி நடந்துக்கிட்டா அது வேஷம் கட்டுற மாதிரி ஆயிடுது. அதனால தான் பவுல போதுன்னு சொல்றாரு, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷத்தை தெரியாமல். ஏன்னா இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்தவர்கள் நீங்கள் அல்ல, இந்த வெறும் இந்த உலகத்தில் பிறந்தவர்கள் அல்ல, தேவனால் பிறந்தவர்கள், மறுபடியும் பிறந்தவர்கள், மறுபடியும் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய வார்த்தையால் பிறந்தவர்கள். அப்போ வித்தியாசம் இருக்க வேணாமா உங்களுக்கும் அவங்களுக்கும்? அந்த வேஷத்தை தெரியாமல் தேவனுடைய பூர்ணமான சித்தத்தை பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகலாம். அப்போ வேற விதமாக திங்க் பண்ண நினைக்க ஆரம்பிங்க, எண்ண ஆரம்பிங்க, பேச ஆரம்பிங்க, செய்ய ஆரம்பிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வேற ஆளாக மாறி இருக்கீங்க, அதுக்கேற்ற ஒரு நடக்கையை உடுப்பு மாதிரி உடுத்தி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். இருக்கீங்களா? இதே மாதிரி தான் பாருங்க, ப்ராடிகல் சன், இந்த கட்டகுமாரன் வீட்டுக்கு வர்றான். எங்கேருந்து வர்றான்? பன்னி மேய்ச்சிட்டு இருந்துட்டு, பன்னிகளோட உட்காந்துட்டு அழுக்கா சேத்துலையும் சகதியிலையும் புரண்டுட்டு இருந்துட்டு வர்றான். வீட்டுக்கு வந்தோடனே வேலைக்காரனாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம் தான் வர்றான். அப்பா வந்து பிள்ளையாவே ஏற்றுக்கிட்டாரு. முதல்ல என்ன சொல்கிறாரு அவரு? போய் அவனுக்கு புது வஸ்திரத்தை கொண்டான்றார், சட்டையை மாற்றுன்றார். இந்த நாத்தம் கொடுத்த சட்டையை இங்கே போட்டு பொருந்தாது. அது பண்ணி மேய்க்கும் போது ஓகே, அந்த சட்டை தான் போடணும். பண்ணி மேய்க்கிற ஆளாக இருந்தால் இருக்கிற நல்ல சட்டையை கழட்டி போட்டு அந்த சட்டையை போட்டுட்டு போவான் வேலைக்கு. ஏன்னா அங்கே அழுக்கு சட்டை தான் பொருந்தும் அந்த வேலைக்கு, இல்லையா? இப்போ வந்து அப்பா வீட்டில் வந்து விருந்தாளிங்கெல்லாம் வர போகிறாங்க, பெரிய கொண்டாட்டம் நடக்க போகுது, பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணிருக்கிறாங்க. இந்த பண்ணிக்கு போடுற சட்டையை போட்டுட்டு இருக்கக்கூடாதீங்க, அது பொருந்தாது. இப்போ என்ன பண்ணணும்? வேற சட்டையை மாற்றணும். ஷூவை மாற்று, சட்டையை மாற்று, மோதிரத்தை மாற்று, எல்லாத்தையும் மாற்றணும், எல்லாத்தையும் மாட்டேன் அவனுக்கு அப்படின்றாரு. ஏன்னா இப்போ ஆள் வந்து வேற ஒரு ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்கான். இப்போ குமாரனுங்கிற ஸ்டேட்டஸில் வந்து என் வீட்டில் உட்காந்துருக்கான், இன்னொருத்தன் வீட்டு அடிமை இல்லை, வேலைக்காரன் அல்ல என்கிறதுனால இப்போ எல்லாத்தையும் மாற்றி உட்கார வைக்கிறார். அப்போ அப்படிதான் நாமும் நாம் ஒரு விதமாக இருந்தோம். ஏன்னா அப்படிதான் இருந்தோம். அப்போ அப்போ அப்படி நடந்துக்கிட்டோம். இப்போ வந்து அப்படி இல்லை, நாம் இப்படி இருக்கிறோம். இப்போ கிறிஸ்து நமக்குள்ள ஜீவிக்கிறார், கிறிஸ்து பரிசுத்தமானவர், அவர் நல்லவர். அப்போ அவர் நமக்குள்ள ஜீவிக்கிறார்னா நாமும் பரிசுத்தமானவர்களாக நல்லவர்களாக இருக்கிறோம், இல்லைங்களா? நம்ம நடக்கையே வேற மாதிரி இருக்குது. அதனால அவர் என்ன சொல்றாரு? முன்ன மாதிரி நடந்துக்காத, இப்போ இப்படி நடந்துக்க. ஏன்னா இதுதான் நீ போட வேண்டிய சட்டை, இப்போ இதுதான் நீ உடுத்த வேண்டிய உடுப்பு, இப்போ நீ இதை தரித்துக்கொள் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பண்ணும்போது உலகத்தாருக்கு வந்து பாருங்க, இப்போ உலகத்தில் இவ்வளோ நாள் அதில் இருந்திருக்கீங்க, அந்த கும்பலில் இருந்திருக்கிறீங்க. உடனே அவங்கெல்லாம் இப்போ நீங்கள் கொஞ்சம் வேறு மாதிரி நடந்துக்கிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் அப்செட் ஆகும். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களை எடுத்து கொண்டாந்து அவங்க மோலில் ஸ்குவீஸ் பண்ண பார்ப்பாங்க. இந்த ரோமர் பன்னெண்டு ரெண்டு சொன்னேன் இல்லையா, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்னு சொல்லியிருக்கு இல்லையா? பிலிப்ஸ் டிரான்ஸ்லேஷன் ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்குது நியூ டெஸ்டமெண்ட்டில். பிலிப்புங்கிறவர் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு போதிக்கிறதுக்காக கொஞ்சம் பைபிளை சிம்பிள் ஆகணும்னு சொல்லி அப்படி டிரான்ஸ்லேட் பண்ணார். அவர் டிரான்ஸ்லேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும், யங் பீப்புளெலாம் வாசிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிளெயின் அண்ட் சிம்பிளாக இருக்கும், ரொம்ப மாடர்னாகவும் இருக்கும். அதில் இப்படி சொல்கிறாரு, ரோமர் பன்னெண்டு ரெண்டை, இப்பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி மொழிபெயர்க்கிறார் அவர் இங்கிலீஷில். எப்படி சொல்கிறாருன்னா, do not let the world around you squeeze you into its own mold. உங்களை சுற்றி இருக்கிற உலகம் அவங்க செஞ்சு வச்சிருக்கிற அந்த மோல்டுக்குள்ள உங்களை ஸ்குவீஸ் பண்ணறதுக்கு அனுமதிக்காதீர்கள்ன்றார். அவங்க செஞ்சு வச்சிருக்கிற அந்த வாழ்க்கை முறை நடக்க அதுக்குள்ள உங்களை ஃபிட் பண்ணாதபடிக்கு, உங்களை போட்டு நுழைக்காதபடிக்கு பார்த்துங்க, விடாதீங்க அதுக்கு அப்படிங்கிறார். எவ்வளோ நல்லா பண்ணியிருக்கார் பாருங்க டிரான்ஸ்லேஷன். ஏன்னா அதை தான் பண்ண பார்ப்பாங்க எல்லாரும். அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, ஏன்டா உனக்கு என்ன ஆச்சு, இவ்வளோ நாள் நல்லா தானடா இருந்த, இப்போ என்ன திடீர்னு என்ன பைபிளும் கையுமா இருக்கிற, இப்போ என்ன திடீர்னு அங்கே போக மாட்டேன், இது பண்ண மாட்டேன், இப்போ நான் குடிக்க மாட்டேன், இப்போ நான் அதை செய்ய மாட்டேன், என்ன உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு? இதில் சில பெரிய மேதாவிகள்லாம் இருப்பானுங்க. அவன் சொல்லுவான், எல்லாம் அதாவது அனுபவிக்க வேண்டிய வயசில் தான்டா அனுபவிக்கணும், கிழவனான பிறகு அனுபவிக்க போகிற, இப்போ தான்டா அனுபவிக்கணும், இப்போ தான் அது காலம். வேத வசனம் ஆப்போசிட்டாக சொல்லுது, கிழவன் ஆற வரைக்கும் இருக்கணும்னா இப்போ ஒழுங்காக அனுபவின்னு இருக்குது, இல்லைன்னா சீக்கிரம் போயிடுவேன் அப்படியே சொல்லியிருக்குது வேத வசனம். அவன் வந்து ஆப்போசிட்டாக சொல்லி சீக்கிரம் சாரது வழி சொல்லி தர்றான் அவன். இப்போ அனுபவிக்கலாம், எப்போ அனுபவிப்ப, இப்போ தாண்டா ஒரு ஆட்டம் போடணும், அப்புறம் ஓஞ்சிடலாம். இவருக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்னு நினைக்காதீங்க. நானும் சின்ன பையனாக இருந்து வளர்ந்து வந்தவன் தான். அவனுங்க அப்படி தான் பேசுவானுங்க, இன்றைக்கும் அப்படி தான் பசங்க பேசுகிறானுங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்றைக்கி என்ன பேசுகிறானுங்கன்னு தெரியல, பட் ஆனால் ஹியூமன் நேச்சர் எனக்கு தெரியும், அப்படி தான் பேசுவானுங்க. பெரிய மேதாவிகள் மாதிரி. இப்போ தான்டா அனுபவிக்கிறது, இதான் அனுபவிக்க வேண்டிய நேரம்டா வாழ்க்கையில், இதெல்லாம் ஒரு நேரம். அதான் அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு உண்டாச்சுன்னா போதும், அப்பா உனக்கு நல்ல நேரம் பிறந்திருக்குன்றான் அவன். கொண்டு போய் அதை செய்யாமல் விட மாட்டான், தப்பு செய்யாமல். அந்த மாதிரி ஆட்கள். அதுதான் என்ன, அவங்க வச்சிருக்கிற இந்த மோல்டுக்குள்ள உங்களை நுழைக்க பார்க்குறாங்க. பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் சொல்லியிருக்கு, தரிக்காதீங்கன்னு இருக்குது. அவன் என்ன சொல்றான், எங்களை மாதிரி இரு, நீ வேஷம் போடு, வேஷம் கட்டு, இப்படி இரு, நீ மட்டும் ஏன் மாறிட்ட? அவன் என்ன சொல்றான், நீ வேஷம் போடுற போடுறான். நீங்க என்ன சொல்லணும், நான் வேஷம் போடலப்பா, நான் அப்படித்தான் இப்போ நான் பரிசுத்தமான மாறிட்டேன், நான் ரத்தத்தால் கழுவப்பட்டு விட்டேன், இயேசு எனக்குள்ள வந்துட்டாரு, இயேசுவை வச்சுக்கிட்டு நான் அதுல எல்லாம் நுழைய முடியாது, நான் எங்க போனாலும் அவர் கூட வர்றாரு. இப்போ கஷ்டமாயிடுது இப்போ இல்ல, இவரை கூட்டு சாராய கடைக்கு போக முடியுமா? கஷ்டம், சரிப்பட்டு வராது.
பிள்ளைன்னா சொன்னால் தான் வழங்கும், இல்லைண்ணா சும்மா அப்படியே சுற்றி அடிச்சிட்டு இருந்தா புரியாது, என்னமோ சொன்னார் அப்படின்ட்டு போயிடுவாங்க. சுள்ளுன்னு உரைக்கிற மாதிரி சொன்னால் தான் தெரியாது. இவர் கூட இருக்காருப்பா, என் கூட அவர் இருக்கார், அப்படி ஆகிப்போச்சு என் வாழ்க்கை, இப்போ மாறி போய், முன்ன மாதிரி இல்லை, முன்ன வேறு மாதிரி இருந்தேன், நான் நினச்ச இடத்துக்கு போனேன், செய்ய வேண்டியது செஞ்சேன், ஆட்டம் ஆடுறதை ஆடினேன். இப்போ அப்படிலாம் பண்ண முடியாது. என் கூடயே அவர் இருக்கிறாரு, அவர் நல்லவர், அவர் பரிசுத்தமானவர், அவர் எனக்கு உதவுகிறாரு, அவர் என்னை வாழ்க்கையில் உயர்த்துறாரு, என்னை ஆசீர்வதிக்கிறாரு. ஆனால் நான் அப்படிலாம் பண்ண முடியாது, நான் இப்படி இருக்கிறேன். அவன் என்ன சொல்லுவான், நீ வேஷம் போடுற, நான் வேஷம் போடல, என்னுடைய ரியாலிட்டி இதுதான், இதில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இருக்கீங்களா? இப்போ நம்ம அப்படி அந்த வஸ்திரத்தை எடுத்து தரித்து கொள்ளும்போது அந்த நடக்கையை ஒரு வஸ்திரம் போல் எடுத்து தரித்து கொள்ள சொல்லுது. அதான் பாயிண்ட்டுங்க. நடக்கை என்ன பண்ணுமா, ஒரு கோட் எடுத்து போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கணும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அது வந்து உன் மேலே ஏறிக்காது, நீ எடுத்து போட்டுக்கோன்னு அர்த்தம். இன்றைக்கி ஒரு ஒரு நாள் எடுக்கணும், ஒவ்வொரு நாள் அதை எடுத்து நான் எடுத்து அதை போட்டுக்கொள்ள போகிறேன்னு சொல்லி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் இன்றைக்கி எடுத்து போட்டேன். சிலர் சொல்கிறாங்க, இல்லைங்க முடியலங்க, அது முடியலன்னா என்ன, அதுவே வந்து ஏறிக்கிச்சா மேலே. நான் சிலர் கேட்குறது, இல்லைங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, நாலு ஃப்ரெண்ட்ஸு வந்துட்டான்னா அது ரொம்ப கஷ்டம். ஐயோ, நாலு ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் அது கஷ்டமாக தான் இருக்கும். அதை எப்படிங்க அப்புறம் டீல் பண்ணுறது? நான் போவேணான்னு தான் நினைக்கிறேன், நான் செய்ய வேணான்னு தான் நினைக்கிறேன், நான் பண்ண வேணான்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இவனுங்க வந்துடுறானுங்க, வந்து இவனுங்க கூட சேர்ந்த உடனே எனக்கு புத்தி மாறி போயிடுது அப்படின்றாங்க. நானும் இதெல்லாம் அனுபவிச்சு தான் வந்திருக்கேன். ஆனால் எனக்கு அந்த காலத்தில் யாரும் இந்த மாதிரி சொல்லலை எப்படின்னு. வீட்டை விட்டு வெளியே வந்தால் பத்து பேர் ரெடியாக நிற்பான் அங்கேயே. அப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்க்குறாங்க, இவனால தான் கெட்டு போகிறான் இவன், அவங்கள உள்ளே விடாத, நீ யாரையும் உள்ளே விடாத, கதவுக்குள்ளே விட, அவன் கா கேட்டுக்குள்ளே விட மாட்டாங்கன்னா அவன் தெருமுனையில் நிற்கிறான் அவன் கரெக்டாக. ஏன்னா இப்படி தான் வரணும்னு தெரியும் அவனுக்கு. வடியா வீட்டை விட்டு இறங்கி அந்த பக்கம் போனோன்னா ஹாய்ன்னு அவ்வளோதான், பத்து பேர் அப்படின்னு நிற்பாங்க. அப்புறம் அவன் போகிற பாதையிலே போக வேண்டியதுதான். அப்படியே பியர் ப்ரெஷர்ன்றாங்களே அதுதான். அவன் ஒரு ப்ரெஷர் கொடுப்பான் நமக்கு, அதை ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். இதுக்கு என்ன பதில்னே தெரியல. இதுக்கு ரிட்ரீட்டு மேலே ரிட்ரீட்டு போய் பேயை ஓட்டி என்னென்ன பண்ணுமோ பண்ணி எல்லாம் பண்ணோம். எல்லாம் பிடிச்சி என் தலையை ஆட்டினாங்க, உடம்பை குலுக்குனாங்க, கீழே பிடிச்சி தள்ளினாங்க, எல்லாம் பண்ணாங்க. போ பிசாசேன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் பிசாசு போன மாதிரி தெரியல. திருப்பி திருப்பி அந்த பத்து பேர் வந்தான்னா பத்து பிசாசு மாதிரி வந்து நிற்கிறானுங்க. என்ன பண்ணுறது? அப்புறம் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படியே போனது. எல்லாம் கையில் புக்கு தான் வச்சுருப்பானுங்க, ஒரு நாளும் படிக்க மாட்டானுங்க. அதை ஊரை சுற்றிட்டு இருப்பானுங்க. இவன் கூட போய் இவனோடய சேர்ந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டு வர வேண்டியது. என்ன பண்ணுறது இதுக்கு? இதுக்கெல்லாம் எனக்கு பதிலே தெரியாமல் இருந்து பாருங்க. அப்புறம் தான் கண்டுபிடிச்சேன் என்ன பண்ணுறது. என்ன பண்ணுறதுன்னா, இப்போ பாருங்கள், நான் காலையில் இந்த கோட்டை எடுத்து போட்டேன். இந்த கோட்டு வந்து எனக்கு யாரும் வந்து என்ன கையை காலை கட்டி வச்சு என்னை போட்டு விட்டுறல, என்ன இதுதான் போடணும் நீ அப்படின்னு.
இதுதான் போடணும் நீன்னு யாரும் கட்டி பிடிச்சி என்ன போ இழுத்து போடுறது. சில நேரத்தில் எங்கள் வீட்டில் யாராவது சொல்லுவாங்க, என் மனைவிங்கன்னு யாராவது சொல்லுவாங்க, இது போடாதீங்க அதை போடுங்க. அப்போ கூட எனக்கு இஷ்டமாக இருந்தால் தான் போடுவேன் நான். ஏன் இஷ்டம், நான் என்ன போடுறேன்னா போடணும். என் வீடு, என் சட்டை, என் இது நான் எடுத்து போடுறேன். என்ன இது என்ன யார் மற்றவங்க யார் என்னை ஃபோர்ஸ் பண்ண முடியாது, யாருமே ஃபோர்ஸ் பண்ண முடியாது. அவங்க சொல்லலாம், சொல்லி அதில் நியாயம் இருந்ததுன்னா அது சரின்னு தென்பட்டால் நான் போடுறேன், இல்லைன்னா எனக்கு எது சரிப்படுதோ அதுதான் பண்ணுவேன். இருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது பத்து பேர் நின்னா என்ன, அவன் வீட்டுள்ளேயே வந்து நிற்கிட்டு மேலேயே வரட்டும், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. வந்தால் என்ன சொல்லணும், அப்பா நான் பழைய மனுஷன் இல்லை, சிலுவையில் அறையப்பட்டு விட்டேன். அவன் அதுலேயே ஓடி போயிடுவான். இது என்ன பெரிய வம்பா இருக்குதே அது. இனி நான் இல்லை, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். நான் என்ன பண்ணுறது, வாழ்க்கை மாறிடுச்சு, இது வேற மாதிரி போயிடுச்சு திசையில். இனிமே உன் கூட வந்து நீ பண்ணுறதெல்லாம் நான் பண்ணிட்டு இருக்க முடியாது. நீ வேணா என் கூட வா, உனக்கு வேற வழியை நான் காமிக்கிறேன், நான் உன் கூட வர முடியாது. நமக்கு ஒரு சாய்ஸ் பாருங்க. இப்போ டிவி வாங்கினீங்கன்னா ரிமோட் கொடுக்குறான். ரிமோட் எது கொடுக்குறான்? நீங்கள் எந்திரிச்சு கூட மாற்ற வேண்டியதில்லை சேனல். உங்களுக்கு பிடிக்கலன்னா படுத்துக்கிட்டே மாற்றலாம் சேனலில். அதுக்கு தான் ரிமோட் கொடுக்குறான். ரிமோட் இல்லாமல் டிவியை விற்கிறது இல்லை. வச்சா உலகமாக அதிசயம் அது. யாரும் டி ஒரு ரிமோட் இல்லாமல் விற்கிறது இல்லை. எதுக்கு ரிமோட்டோட விற்கிறாங்க? ஏன்னா பிடிக்காத சேனல் நிறைய வரும். ஒருத்தர் சொல்கிறாரு, ஏங்க டிவி ஆன் பண்ணால் எப்பவும் அதுதாங்க வருது, மாற்று உடனே. உனக்கு பிடிக்கிறது வர்ற வரைக்கும் மாற்று. ஏன்னா எதை பார்க்க போறன்றது உன்னுடைய தீர்மானம். ஒருத்தர் சொல்றாரு, பாருங்க பெரிய பஃபேங்க, முப்பது விதமான ஐட்டம் வச்சிருக்கிறாங்க, அதை பார்த்தோன்னே எல்லாத்தையும் சாப்பிட சொல்லுது. எல்லாத்தையும் சாப்பிடணும்னு வச்சிருக்கிறாங்க. அவன் வச்சவன் ஒரு நல்ல எண்ணத்தோட வச்சிருக்கான். சிலருக்கு கோழி பிடிக்கும், சிலருக்கு ஆட்டுக்கறி பிடிக்கும், சிலருக்கு மீன் பிடிக்கும், சிலருக்கு ஒன்றுமே பிடிக்காது, வெறும் காய்கறி தான் பிடிக்கும். அதனால எல்லாத்தையும் வச்சிரு, என்ன சாப்பிடணுமோ சாப்பிட்டு போறாங்கன்னு வச்சிருக்கான். இவன் ஒரு அற்பம் பாருங்க, உள்ள போயிட்டு முப்பது உள்ள போனோடனே முப்பது ஐட்டம் வச்சிருந்தான்னா முப்பது ஐட்டத்தையும் மேய்ஞ்சிட்டு வந்துடணும்னு பாக்குறாங்க. முப்பதையும் ஒரு கை பார்த்துட்டு வரணும். ஏன்னா ஐயோ இவ்வளவு தூரம் போயிட்டு அவ்வளோ வச்சிருக்கிறான்னு வேஸ்ட் பண்ணக்கூடாது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு இவர் ரொம்ப கரிசனையோட சாப்பிட்டு வர்றாராம். இவ்வளோ வச்சிருக்கானே என்ன பாருங்க, குதர்க்கமான ஆட்கள். அவன் வச்சிருக்கிறது வந்து எதுக்காக வச்சிருக்கிறான்? வந்து பார்த்துட்டு ஒருத்தர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு அந்த காலத்தில் பஃபேல எப்படி சாப்பிடணும்னு. போய் எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து வை, ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒன்றையும் முழுசாக சாப்பிடாத, ஒரு சின்ன சின்ன துண்டு சாப்பிட்டு பாரு, எதெல்லாம் பிடிக்குதுன்னு நோட் பண்ணிக்கோ. அப்புறம் போய் இந்த பிளேட்டை கடாசிட்டு ஒரு புது பிளேட் எடுத்து என்னென்னலாம் பிடிச்சதோ அந்த ஐட்டம் மட்டும் வச்சுட்டு வந்து அதை மட்டும் சாப்பிடுன்னாரு. அது நியாயம். முப்பது வச்சிருக்கிறான்னு சொல்லி முப்பதையும் போட்டு தட்டை நிரப்பிக்கிட்டு வந்து அப்புறம் தொப்பையை தள்ளிக்கிட்டு வெளியே வரக்கூடாது.
வண்டியில் வச்சு தான் தள்ளிட்டு போனோம் அப்புறம். இருக்கீங்களா? இல்லைங்க, வச்சுட்டாங்க என்ன பண்ணுறது? வைப்பாங்க அவங்க. எடுக்கிறது நான் தானே, நான் டிசைட் பண்ணுறேன். எனக்கு என்ன வேணுமோ அதை நான் என்ன என்ன சாப்பிடுன்னு யாரும் சொல்ல முடியாது. நான் எனக்கு என்ன வேணுமோ, எனக்கு எது நல்லதோ, எனக்கு எது உடம்புக்கு என்ன நல்லதோ, எனக்கு எது பிடிக்குமோ அதைத்தான் நான் சாப்பிடுவேன். இன்னொருத்தன் சொல்லி நான் சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. என் உடம்பு, என் சரீரம், என் இது. அப்படி ஒருத்தர் சொல்கிறாரு, உன்னை பஃபேக்கே கூப்பிட்டு வரக்கூடாதுப்பா, கொடுத்த காசுக்கு சாப்பிட வேணாமா? கொடுத்த காசுக்கெல்லாம் சாப்பிட்டுருந்தா நம்ம என்ன ஆகுறது? ஆள் இருக்க வேணாமா என்ன? நான் கொடுத்த காசுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியுமா? கொடுத்த சா காசுக்கு சாப்பிட வேண்டியது இல்லைங்க. நமக்கு என்ன வயிறில் எவ்வளோ போகுமோ அவ்வளோதான் போகும். என்ன சாப்பிடணுமோ அவ்வளோதான் சா எது நியாயமோ அவ்வளோ. எவ்வளோ வேலை செய்ய போகிறோம்? நம்ம என்ன கட்ட வண்டி அழுகிறோம்? கிடையாது. You choose, நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இருக்கீங்களா?